ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to our P G channel. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் என்ன அப்டேட் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடைய ஸ்டார்டிங்லேயே சீதா காலேஜில் டாப்பராக பாஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னு மீனா ச கேள்விப்பட்டதுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பிறகு அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க. அண்ணாமலையும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்போ விஜயா வராங்க. யார் பாஸ் ஆனது என்னன்னு கேட்குறாங்க. அதற்கு சீதா சீ சீதா பாஸ் ஆகிட்டா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதற்கு உடனே என்ன தான் சீதா பாஸ் ஆனாலும் பூக்கட்டி தானே விற்க போகிறா அப்படின்னு அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு முத்து தண்ணி கொடுத்து அதை குடிங்க, வயிறு எரியும் அப்படின்னு சொல்லி ஒரு பல்ப் கொடுக்குறாரு. அடுத்து மனோஜும் ரோஹிணியும் வந்ததும் அவங்கக்கிட்டே இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ரோஹிணி நல்ல விஷயந்தான் அப்படின்னு பாராட்டுறாங்க. அதுக்கு மனோஜ் அதெல்லாம் என்ன பெரிய விஷயமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, அதுதான் பெரிய விஷயம், அந்த பொண்ணு அவளாக வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டத்தில் இப்படி படிச்சிருக்கா, நல்லா மார்க் எடுத்திருக்கா, உனைய மாதிரி இல்லாமல் அவள் நல்லா படிக்கிறா, நீ சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டுல படிக்கிற அப்படின்னு அவரையும் ஆஃப் பண்ணுறாரு. அடுத்து ரவியும் ஸ்ருதியும் இந்த விஷயத்தை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே ஸ்ருதி வந்து ரவிக்கிட்ட பிரியாணி கேட்க அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதி சீதா பாஸ் ஆனதுக்கு நாம் எல்லோரும் செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு விஜயாவையும் நோஸ் கட் பண்ணுறாங்க. பிறகு மீனாவுடைய அம்மா ஃபோன் போட்டு கோவிலுக்கு வர சொல்கிறாங்க. மீனாவும் முத்துவும் கிளம்பி போகிறாங்க. கோவிலில் சீதா அவங்க அப்பாவை நினச்சி அழுதுகிட்டு இருக்கா. உடனே மீனா வந்து அவளை சமாதானப்படுத்தி ஆறுதல் சொல்கிறாங்க. பிறகு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிறாங்க. சீதாவுக்கு ஸ்வீட் கொடுத்து எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்காங்க. அப்போ சீதாவுக்கு கொடுத்த கோட்டை அக்காவுக்கு போட்டு அவங்க அழகு பார்க்குறாங்க. அப்போ சீதா சொல்கிறா, மீனா அக்கா நல்லா படிப்பா, எங்கள் ரெண்டு பேர்த்துக்காக தான் படிப்பை விட்டுட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முத்து யோசிக்கிறாரு, ஒருவேளை மீனாவும் வருங்காலத்தில் முத்துவால் படித்து பெரிய ஆளாக வருவாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். அந்த நேரத்தில் வழக்கம் போல் முத்து சத்யாவை ஜாடமடையாக திட்டிடுறாரு. மனோஜ் கடைக்கு மேனேஜர் வர்றாரு. மேனேஜரை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த பேங்க் நபர் யார், மனோஜ் எதற்காக சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you.